பொன்னி சக்தி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி டைம் ஆகுது தூங்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. சரி நான் போய் பாயில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பாயெல்லாம் நீ படுக்கக்கூடாது, நான் வந்து பாயில் படுத்துக்கிறேன், நீ கட்டிலில் போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. நானா கட்டில்லையா, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சொல்கிறத கேளு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பாயை எடுத்துகிட்டு போயிட்டு சக்தி கீழே படுத்துட்டாரு. சொல்கிறத கேளு சக்தி அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி தூங்கிட்டாரு. பொன்னியும் நைட்டு தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு அப்படியே நைட்டு தூங்கும் போதே கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே பாயில் விழுந்து சக்தி மேலே கை போட்டுட்டு நல்லா தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்து பார்க்குறாங்க. ஆண் அப்படியே கத்துறாங்க சக்தியை பார்த்துட்டு. அதை பார்த்தோன்னே சக்தியும் எழுந்து கத்துறாரு. ஐயோ தெரியாமல் இங்கே நான் வந்து படுத்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கட்டிலில் படுத்தா உருள்ற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. நல்ல வேளை நீ தான் வந்தியா, நான் வந்தனோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. நல்ல பழக்கம் பொன்னி உனக்கு, சரி எழுந்துருப்போ, போய் வேலை இருந்தா போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. பொன்னி டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாமே சூப்பராக சமைக்கிறாரு. உப்புமா சமைக்கிறாரு. தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டு ரவை உப்புமா பண்ணுறாரு. சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரண்டியில் அழகாக பிளேட்டில் வைக்கிறாரு. வச்சுட்டு செடி மாதிரி எல்லாமே செட் பண்ணி கொண்டு வராரு. இந்தா பொன்னி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ரவை உப்புமா சூப்பராக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய வாயில் வைங்க சக்தி, நிறைய வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சரி சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி பொன்னிக்கு ஊட்டி விடுறாரு. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக ஊட்டிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பிரீத்தி வராங்க. இவங்க ரெண்டு பேரை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நெருக்கமாயிட்டாங்களா, இது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டு கோவமாக உள்ளே வராங்க. வா பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதான் வந்துட்டாங்கல்ல, அப்புறம் நான் வான்னு வேற சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. உட்காருங்க, இல்லை உங்ககிட்ட சைன் வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க.